ராஜராஜ சோழனின் புகழ் போல உங்கள் புகழ் நிலைத்து ஓங்க நீங்கள் கண்ட இயக்கம் வலிமை பெற வேண்டும். ஆனால் இன்று உங்களை அறியாதவர்கள், உங்களுக்கு தெரியாதவர்கள், நீங்கள் உருவாக்கியவர்களை, உங்கள் விரல் பிடித்து வளர்ந்தவர்களை புறக்கணித்துவிட்டு தங்கள் சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்கிறார்கள். உங்கள் இயக்கத்தை மீட்டெடுக்க உங்கள் நினைவு நாளில் உங்கள் ஆன்மா எங்களை வழிநடத்த வேண்டும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் பின்னணியில் எதுவும் பேச்சுவார்த்தைகள் நடப்பதாகவும் சொல்றாங்க. வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணாமலை விரும்பல. அண்ணாமலை நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு கேலி பண்ணி எடப்பாடி எல்லாம் ஒரு ஆளாங்கிற மாதிரி பண்ணி, உண்மைங்க பேட்டியை படிச்சு பாருங்க, இந்தியா டுடே மணி அண்ணாமலை எப்படி நக்கல் அடிச்சாருன்னு பேட்டியை படிச்சு பாருங்க, சுமன் ஸ்ரீராமன்ஜி பேச்சை படிச்சு பாருங்க, தராசு ஷியாமண்ணே, எல்லாம் சகோதரர்கள் தான், நண்பர்கள் தான். அவர் நக்கல் அடிச்சு தான் வெளியே விரட்டினார், கிண்டல் பண்ணி தான் வெளியே விரட்டினாரு,
எரிச்சல் படுத்தி வரட்லையோ?
எரிச்சல் பண்ணி தான் விரட்டினாரு. உண்மை. அவருக்கு பேட்டியை பார்க்குறவங்களுக்கு தெரியும், மூணாவது முறையும் மோடி தான் வருவாரு, நான் யாரையும் யார் காலில் விழணும்னு சொல்லல, நாங்க தான் வருவோங்கிறாரு அவரு. அண்ணாமலைக்கு ஸ்பீச். அப்போ அண்ணாமலை ரெட்டையிலக்கு சீட்டு கேட்டார், தான் வளர பார்த்தாரு. ஈரோடு கிழக்குக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியால பிரயோஜனம் இல்லைன்னு முடிவு பண்ணார். ஈரோடு கிழக்குக்கு பிறகு கோயம்புத்தூர்ல நின்னாலும் சி பி ராதாகிருஷ்ணன் ஓட்டை தான் எடுக்க முடியும்னு முடிவு பண்ணாரு. அப்போ பாஜக வளர்ச்சிக்கு அதிக சீட்ல பாஜக நிற்கணுங்கிற ஒரு முடிவு எடுத்தாரு. அந்த முடிவை டெல்லி பாஜகவும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆறு பேர் போகும்போதும் அண்ணாமலையை வச்சு எங்களுக்கு அண்ணாமலை தான்னு மோடி இன்னைக்கு காசி தமிழ் சங்கமம் இது விழால வந்து காட்டுறது மாதிரி அங்கேயும் காட்டுனாங்க. உண்மையா இல்லையா? அப்ப நீங்க அண்ணாமலையை தாக்கு பிடிக்க முடியாம அண்ணாமலை அண்ணாவை பேசுறாரு, அண்ணாமலை ஜெயலலிதா பேசுறாருலாம் புலம்பிக்கிட்டு கதறிக்கிட்டு உங்களை யாருமே சீண்டாம கண்டுக்காம அண்ணாமலை சீட்டு தகராறுல வெளியே வந்திருக்கீங்க. ஓகே, இப்போ ரெண்டாம் கட்ட பாஜக தலைவர்கள் சி பி வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், கரு நாகராஜன் போன்றவங்க கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நம்ம யதார்த்தத்தை தான் சொல்றோம். ஏன்னா நம்ம கிளாஸ் செக்ஷன்ல பழகுறோம், பேசுறோம். நயினார் நாகேந்திரன் நம்மகிட்டே சொன்னாரு, கூட்டணி இருந்தா நல்லா இருக்கிற மாதிரி போட்ட ஒரு கருத்தை அவரே சொல்றாரு. அப்போ கரு நாகராஜன் கூட்டணி இருந்தா நல்லா இருக்கிற கருத்தை சொல்றாரு. வானதி சீனிவாசன் எல்லாரும் தெரியும். அப்ப இதை ஏன் நம்ம மறைச்சிட்டு சொல்றோம்? அவங்க கட்சி அவங்களுக்கு உரிமை இருக்குது, பேசுறாப்புல. பட் அண்ணா அண்ணாமலை கருத்து எடுபடுது, அண்ணாமலை லீடரா ப்ரொமோட் பண்ணு நினைக்கிறாங்க. கூட்டணியில சீட்டு வராதுன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வச்சு கருதுறாங்க. பன்னீர்செல்வத்தை நீக்கின பிறகு முக்குலத்தோரெல்லாம் எடப்பாடி இருக்கக்கூடிய அணிக்கு எதிராக ஓட்டு போட்டு திமுகவை தூக்கி விட்டுருவாங்கன்னு டெல்லி பாஜக ரிப்போர்ட் இருக்கு. அண்ணாமலை கருத்து அங்க எடுபடுது. ஆனா இவங்க விரும்புறாங்கிறது உண்மை. அடுத்தபடியா அண்ணா திமுகவுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி விரும்பல. நான் இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, கரெக்டா தான் எஸ்டிமேட் பண்றேன். நான் எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்ணா நான் ஏமாந்து போயிடுவேன், அதுக்கு நான் தயார் இல்லை.
அவரு பாஜக விட்டு போனா கிறிஸ்டின் முஸ்லீம் வந்துடும் நினைக்கிறார். கிறிஸ்டின் முஸ்லீம் இல்லாம இங்க ஆட்சிக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறார். இது அவருக்கு நினைப்பு, அவரு நினைக்கிற உரிமை அவருக்கு இருக்குது. ஆனா அவர்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பாஜக இல்லைன்னா ரொம்ப மோசமா போயிடுவோம், அது சிக்கலாயிரும் அப்படிங்கிற எண்ணம் அதிமுகவுக்குள்ளயும் இருக்குது. ஆக கூட்டணி வேண்டான்னு அண்ணாமலை இருக்கிறாரு, டெல்லி பாஜக இருக்கிறாங்க. கூட்டணி வேண்டான்னு இவரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, சி வி சண்முகம் இருக்கிறாரு, பொன்னையா இருக்கிறாரு, ஜெயக்குமார் இருக்கிறாரு. ஜெயக்குமார் கூட்டணி வேண்டான்னு ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அவருக்கு முப்பதாயிரம் ஓட்டு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அவர் தொகுதியிலேயே திமுக அணிக்கு போயிருங்கிற மாதிரி அவர் அச்சத்துல இருக்கிறார். அப்போ அவரு பாஜக கூட்டணி வேண்டான்னு இருக்கிறார். ஸோ பாஜக கூட்டணி வேண்டான்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வேண்டான்னு இருக்கிறாப்புல. வேணும்னு ஒரு சிலர் உள்ள ஒர்க் பண்றாங்க. ஏன்னா அவங்க ஊர்ல கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு குறைவா இருக்கும். பாஜக இருந்தா நாம அசிங்கப்படாம தப்பிடலாம்னு நினைப்பாங்க. அவங்க வேணும்னு ஒர்க் பண்றாங்க. இங்கேயும் வேணும்னு ஒர்க் பண்றாங்க. ஆனா வேண்டான்னு தலைமை இருக்குது. ஸோ இங்க வேணுமா வேண்டாமாங்கிறதுல சீட்டு எண்ணிக்கை தான் பிரச்சனை. எடப்பாடி பதினஞ்சு சீட்டு கொடுப்பாரா? அண்ணாமலை தலைவர் ஆயிடுவார? இல்ல பன்னெண்டு சீட்டு கொடுத்தாலே அண்ணாமலை தலைவர் ஆயிடுவார்.
ம்.
அப்ப அண்ணாமலை தலைவராக கூடாங்கிறது எடப்பாடிக்கு நோக்கம். அப்போ அஞ்சு சீட்டு வாங்கிட்டு போறோம் அண்ணாமலை, அஞ்சு சீட்டு வாங்கிட்டு போனா தமிழிசை மாதிரி பிரசிடென்ட்டுங்கிற லெவலில் அண்ணாமலை போயிடுவார். அண்ணாமலைக்கு தலைவராகிறது தான் வாய்ப்பு, அதுதான் அவருக்கு எதிர்பார்ப்பு.
ம்.
மோடியும் அண்ணாமலை தலைவராகி தான் பாஜக அங்க வளரும்னு நினைக்கிறார். சோ லீடர்ஷிப் இங்க முக்கியம்னு மோடி நினைக்கிறார். அப்போ எடப்பாடி கொடுக்கக்கூடிய அஞ்சு சீட்டுக்கு பாஜக தயாரில்லை, எடப்பாடி பாஜக கேட்கக்கூடிய பதினஞ்சு சீட்டுக்கு எடப்பாடி தயாரில்லை. ஸோ இங்க இஷ்யூவே இதுதான். கொள்கை அடிப்படையிலான இது மோதல் நான் கருதல.
இப்ப எப்படி சார் அமைய வாய்ப்பு இருக்கு கூட்டணி? ஓபிஎஸ் தலைமையில அணி அமைய வாய்ப்பு இருக்கா? ஓபிஎஸ் பிஜேபி இப்படி அணி?
அது நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுல ஓபிஎஸ் ஒரு கேட்டலிஸ்ட் போல்ஸா மோடி பிரதமருங்கிற அணிக்கு தேவை.
ம்.
அது பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் போது தான் என்னன்னு தெரியும்.
அப்போ ஓபிஎஸ் வித் பாஜகன்றது கன்ஃபார்ம்.
நிச்சயமா அதை நோக்கி தான் நகருது. அண்ணாமலை வந்து டிடிவி தினகரன் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. முத முத தினகரன் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அதிமுக சேர்ந்த பாஜ பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து அமமுக வாழ்த்து தெரிவிக்கிறது முத நிகழ்வு. அதை வந்து அண்ணாமலை ஆரம்பிச்சிருக்கிறாருன்னா தமிழ்நாட்டில் டிடிவி தினகரன் சோசியோ பாத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தை வந்து சிவகங்கையில தோக்கடிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி படைத்தவருங்கிற இது பிஜேபி கருதுறாங்க. அதை மோடியும் விரும்புறாரு. ஸோ அந்த அடிப்படையில் இந்த வாழ்த்தை அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஏசி சண்முகம் பாஜக கூட இருக்கிறாரு, பாரிவேந்தர் பாஜக கூட இருக்கிறாரு, ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட இருக்கிறாரு. கூட்டணி பேச்சுவார்த்தைகளை அடுத்தால தொடரும். இது இதுக்கிடையில எடப்பாடி பழனிசாமி இதை டிஸ்லாஜ் பண்ணணும்னு நினைச்சாருன்னா பாஜகவுக்கு பதினஞ்சு சீட்டுன்னு ஒரு ஆஃபர் பண்ணணும். அந்த ஆஃபரை எடப்பாடி பழனிசாமி பண்ண மாட்டார். நான் மீண்டும் சொல்றேன், சீட்டு தர்றால தான் அந்த அணி வந்து உடஞ்சுது.
ம்.
கொள்கையில கொள்கை அடிப்படையில உடையல.
ம். ம்.
ஸோ பாஜக வந்து மோடி பிரதமர்னு Annamalai, O Panneerselvam, A C Shanmugam, Parivendhar, T T V Dhinakaran இந்த மாதிரிப்பட்ட ஒரு அணியை கட்டமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அன்புமணி இந்த அணியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அன்புமணி எடப்பாடி பழனிசாமி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புல அவர் எதிருங்கிறத சொல்லிட்டார். காரணம், எடப்பாடியில அறுபது சதவீதம் வன்னியர் இருக்காங்க, அது வெளியே வரக்கூடாதுங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி தரப்பு ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை குப்பை கூடையில தூக்கி போட்டுட்டாங்க. அதை அன்புமணி அடிக்கிறாரு. அதே மாதிரி சென்னை வெள்ளத்துல அதிமுக பாதிப்புங்கிறத அன்புமணி அடிக்கிறாரு. அன்புமணி தனிச்சு போகலாம் அல்லது பாஜக கூட அலையன்ஸுக்கு வரலாம். ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு பேர் தான் தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. காலேஜ் பேட் எஸ் பேட், மு க ஸ்டாலின் ஆன்டி மோடின்னு இருக்கிறாரு.
ம்.
ஒன்று நாலு ஏழு ஜம்பிங்ல போகக்கூடிய சீமான் காங்கிரஸ் வேண்டாம் பாஜக வேண்டாம், இருபது ஆண்கள் இருபது பெண்கள்னு இருக்கிறாரு. மற்றவங்க இன்னும் கிளாரிட்டி வரல, வரும். அதுல மோடி பிரதமருங்கிறதுல ஓபிஎஸ் தெளிவா இருக்கிறாரு. மீண்டும் மோடி மீண்டும் மோடின்னு அண்ணாமலை இருக்கிறாரு. எடப்பாடி தான் என்ன டைரக்ஷனுங்கிறதுல மொத்தத்துல மிக அதிக குழப்பத்துல இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். அன்புமணி இன்னும் முடிவு பண்ணல. இதுதான் இன்றைக்குள்ள நிலைமை. எப்படி வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். இந்த தமிழ்நாட்டுல அந்த வெள்ள பாதிப்புகளுக்கு பிறகு திமுக மேல எதுவும் அதிருப்தி வந்திருக்குங்களா சார்?
மக்கள் தான் தீர்ப்பளிக்கணும். தேர்தல் ரிசல்ட்ல தான் தெரியும்.
ம். கடைசியா ஒரே ஒரு கேள்வி, திருமதி சசிகலா அவர்கள் அந்த ஒன்றிணைப்பேன், நாடாளுமன்ற தேர்தலில் வலுவா இறங்குவேன் அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க வழக்கையே தள்ளுபடி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
சசிகலா அம்மையாருக்கு ஒரு ஜெயலலிதாவின் தோழி, அந்த ஜெயலலிதா மரணத்துலலாம் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. ஜெயலலிதாவின் தோழிங்கிற ஒரு உயரிய இடம் இருக்குது. முக்குலத்தோர் சமூகத்தை எம்பவர் பண்றங்கிற ஒரு இது இருக்குது. பெண் சிறைச்சாலையில் இருந்தாங்கிறது இருந்தது இருக்குது. இதெல்லாம் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தினகரனை க பிரச்சாரம் பண்ணி அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கணும். துஷ்யந்த் சௌதாலா மாதிரி தினகரனை உருவாக்கியிருக்கணும். கோட்டை விட்டுட்டாங்க. அதுல இன்னும் விட்ட விட்ட குறை தொட்ட குறையா ஜெயிலில் இருந்த ஒரு பெண் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க ஜெயலலிதாவின் உயிர் தோழின்னு அவங்களுக்கு ஒரு ரோல் இருக்கு, அவ்வளவுதான்.
அரசியல்ல அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு பெரும்பாலும் அப்படின்னு சொல்லலாமா?
அவங்களுக்கு ஒரு இமேஜ் வளையம் இருக்குது. அது யாருக்கு தேவைங்கிறதுல யாரும் எங்களுக்கு தேவைன்னு சசிகலா அம்மையார்ட்ட போகல. தினகரன் உட்பட தினகரன் உட்பட
ம்.
சசிகலா அம்மையார் சீரோ இல்லை, நான் மதிக்கிறேன். உயிர் நாம் அனை அவங்க எதிராக நம்ம அரசியல் பண்ணணும் கடைசி வரை. என்றாலும் அவங்களுக்குள்ள வெயிட்டேஜை நம்ம சொல்லி தான் அதை பண்ணணும். அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா இந்தியா ஃபுல்லாக சீஃப் மினிஸ்டர் ஆனால் இந்தியா ஃபுல்லாக ஒரு பேக்வேர்டு கிளாஸ் அரசியல் பண்ணிடுவாங்க. மோ மோடிக்கு எதிராக நடராஜன் நெட்வொர்க் பெருசு, அவங்க பெரிய ஆளுங்கிறதான் சொன்னோம். இன்னைக்கு நம்ம அவங்க பெரிய ஆளுங்கிறத நாம மறுக்கல. ஆனால் யாருக்கு தேவைன்னு சொன்னா எங்களுக்கு தேவைன்னு சசிகலா அம்மையார டிடிவி தினகரன் உட்பட யாருமே போகலை. ஓ பன்னீர்செல்வம் கூட வெயிட் அண்ட் வாட்சிங்கிற லெவலில் தான் சசிகலா அம்மையாரை ட்ரீட் ட்ரீட் பண்ணுறாங்க. அவங்கள நான் வந்து சீரோன்னு சொல்ல வரல, ஸ்டேச்சர் உள்ளவங்க. ஆனால் அவங்களுக்கு தேவைங்கிற லெவலில் அவங்கள யாருமே எடுத்துக்க தயாரில்லை.
ம்.
எங்க அரசியலுக்கு சசிகலா அம்மையாரோட ஆதரவு தேவைன்னு எந்த சக்தியும் எடுத்துக்கல. ஊடகத்துல பேசிட்டு இருந்தாங்க, அப்பவும் நான் இதைத்தான் சொன்னேன், எவிடன்ஸ் இல்லைங்க, பட்டு அவங்க ஒரு உயர் இடத்துல ஜெயலலிதாவின் தோழின்னு இருக்கவங்க, அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ் வளையம் இருக்குங்கிறத நம்ம மறுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது தங்களுக்கு பயனளிக்கும்னு இதுவரை எந்த சக்தியும் தமிழ் மண்ணில் சசிகலாவை நோக்கி நட்பு கரத்தை நீட்டல. நாம் தமிழர் சீமான் தான் திரு சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு சொல்லி ஒண்ணு போய் அந்த குட்டியில் தான் அறுவடை பண்ணணுங்கிறதுல சிறைச்சாலையில் கொல்ல சதின்னாரு. சொல்ல அது சொன்னதை சொன்ன பிறகு அந்த அம்மையாரை சிறைச்சாலையில ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டதா தான் அந்த அம்மையாரும் தனக்கு வேண்டியவங்கள்ட்ட தம்பி சொன்ன பிறகு என்ன நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னதா தகவல். அரசியல் ரீதியாக அவங்கள பயன்படுத்துறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அவங்க தினகரனுக்கு பயன்பட்டிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோட்டை விட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு ஒரு குட்டியில் இருக்கத்தான் செய்யுது. பெண் சிறைச்சாலையில் இருந்தவங்க, ஜெயலலிதாவின் தோழி, முக்குலத்தோரை எம்பவர் பண்ணவங்க, இந்த நாலு பாயிண்ட்ல அவங்களுக்கு ஒரு குட்வில் இருக்கு. அது அதுக்கு வந்து எல்லாரும் அவங்க முன்னாடி வந்துருவாங்கன்னு அவங்க நினைக்கிறது நடைமுறை சாத்தியம் இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி.
ராஜராஜ சோழனின் புகழ் போல உங்கள் புகழ் நிலைத்து ஓங்க நீங்கள் கண்ட இயக்கம் வலிமை பெற வேண்டும். ஆனால் இன்று உங்களை அறியாதவர்கள், உங்களுக்கு தெரியாதவர்கள், நீங்கள் உருவாக்கியவர்களை, உங்கள் விரல் பிடித்து வளர்ந்தவர்களை புறக்கணித்துவிட்டு தங்கள் சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்கிறார்கள். உங்கள் இயக்கத்தை மீட்டெடுக்க உங்கள் நினைவு நாளில் உங்கள் ஆன்மா எங்களை வழிநடத்த வேண்டும்.